எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 82 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, சவுதி அரேபியாவில் வந்து floods வந்து அதிகமாகி வெள்ளத்தில் அவ்வளோ கார்கள் சிக்கி துவைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நிறுவனத்தில், ஒரு பெரிய கம்பெனியில் மூவியோட படம் வந்து ரிலீஸ் பண்ணுற ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா floods அதிகமாக வந்து ஒருவர் மின்சாரம் தாக்கி ஒருவர் இறந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மழை காலத்தில் மின்சாரங்கள் அங்கங்கே வந்து அறுந்து விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக வந்து ஒரு டூ வீலரில் போனாலும் சரி, நடந்து போனாலும், வாக்கிங்காக இருந்தாலும் சரி, இல்லை காரில் ட்ரைவ் பண்ணாலும் சரி, பார்த்து கரண்ட் கம்பிலாம் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குன்னு பார்த்து நிதானமாக வந்து போங்க. ஸோ சவுதி அரேபியாவில் ஜெட்டா நகர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வெள்ளக்காடாக பதிவாயிருக்குங்க. அத்தனை கார்கள் மூழ்கி வீணாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் படத்தில் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்ஸி நிறுவனம் வந்து 2025இல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூவிஸை ரிலீஸ் பண்ணுற ஒரு நிகழ்ச்சி ஒன்று போயிட்டு இருந்தது. இந்த காரணமாகவும் வந்து பார்த்திங்கன்னா floods அதிகமாக வந்ததுனால அப்படியே தடைப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து நம்ம யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ண வேண்டியதாக இருக்குது. மழை காலத்தில் வீட்டை விட்டு தயவுசெய்து வெளியில் வராதிங்க. ஆஃபீஸ், அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் மட்டும்தான் நீங்கள் போகணும். அதுவும் பொது இடங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக ஜாக்கிரதையாக போங்க. ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஒரு உயிர் வந்து வேல்யூங்க. அந்த உயிர் வந்து மின்சாரம் தாக்கி ஒருவர் பலி. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. ஸோ அதர் கண்ட்ரீஸில் பார்க்குற என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் வந்து share பண்ணி விடுங்க. இந்தியா நம்ம கண்ட்ரி, நம்ம கண்ட்ரியில் உள்ள பீப்புள்ஸும் தெரிஞ்சுக்கணும் இன்ஃபர்மேஷன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. See you later guys.